Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா sweet தாங்க செய்ய போகிறோம். ஸோ இது வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்லேயே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா கொதிக்க வச்சு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்துடுச்சு. நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பில் நான் ஒரு வந்து ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். ஸோ கரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க, கட்டி எதுவும் இல்லாமல் கலக்கி விட்டுட்டு சீக்கிரம் நமக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நமக்கு க்ரீமியாக வந்துடும். ஸோ அதனால் நல்லா கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாவு ஆறு ஆறிடும். இப்போ வந்து நம்ம அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததும் நம்ம சர்க்கரை பாவு இதில் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம், கட்டி எதுவும் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி த நம்ம சர்க்கரை பாவை வீ விட்டுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஸ்டவ்லேயே வச்சு நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்கோங்க, கட்டி எதுவும் இல்லாமல். பட் அப்போவும் எனக்கு வந்து கொஞ்சமாக கட்டி விழுந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நாம் வந்து சுகர் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த ஃபுட் கலர் இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. பிங்க்கு, க்ரீனு, ஸோ இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலக்கி கொடுத்துக்கோங்க. லைட்டாக எனக்கு கட்டி விழுந்துருச்சு, நீங்கள் கட்டி இல்லாமல் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா சுண்டி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இது ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எந்த பிளேட்டில் மாற்றுறீங்களோ அந்த பிளேட்டில் வந்து ஆயிலோ நெய்யோ தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ இதில் நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு எல்லாம் ஈவனாக இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா அப்படியே விட்டுருங்க. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் நல்லா ஃப்ரீஸ் பண்ணியும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரீஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வந்து கீழே வந்து மாவு போட்டு சுகர் மாவே போட்டுக்கோங்க.
சுகர் மாவு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா இதில் போட்டு நல்லா கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு sweet ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஸோ இன்றைக்கி அட்சய திருதிக்காக நாங்கள் செஞ்ச sweet தான் இது. ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம இப்போ கட் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மேலே வந்து மறுபடியும் ஒரு சுகர் சேர்த்து சுகர் மாவு சேர்த்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கத்தியில் கட் பண்ணுறீங்களோ அந்த கத்தியில் நல்லா மாவு தடவிட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். இல்லைன்னா நமக்கு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஈஸியான.